எடுத்துகிட்டு மிச்சத்தில் தண்ணியை ஊற்றி ஃபுல்லாக வை பானை நிறையா. இந்த கல்யாண வீட்டில் எப்படி சந்தனம் குங்குமம் பூவு அந்த பன்னீர் எல்லாம் வச்சுக்கிட்டு வரவேற்பு தட்டில் வச்சுக்கிட்டு நிற்பாங்க. அந்த மாதிரி லைவ் போட்டால் இப்படியே உட்காந்துருக்கணும். எப்படா வர்றாங்க எப்படா வர்றாங்கன்னு. லைவை போட்டால் மழை மழைன்னு வந்து உழைங்கடா. உங்களை என்ன வெத்தலை வாக்கு வச்சு ஆரஞ்சு பழமும் தேங்காயும் வச்சு ப என்னது மொய்ப்பையில் போட்டு கூப்பிடவா செய்வாங்க? ஏறு மூதேவி வந்தவனே ஆரம்பிச்சிருச்சு. போ. ஹாய் அக்கா, உங்கள் தங்கச்சி உமா ஹாய் சொல்லுங்கள். ஹாய் டிப்ல, ஹாய் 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 அக்கா. என்ன நடந்துச்சு இன்னைக்கு? மான் வேட்டையெல்லாம் ஒரு மயிர் வேட்டையும் நடக்கலை. மூடிக்கிட்டு போ. மான் வேட்டை மான் வேட்டை மான் வேட்டைன்னு சொல்லி தான் மாமாவுக்கு கடைசி வரைக்கும் ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது. யாருக்கு நோக்கால் வந்துச்சு நிற்கிறாங்களான்னு நல்ல வேலை திட்ட தெரிஞ்சேன். கொரியர் இந்நேரத்தில் கொரியர் எங்கேருந்து வந்துச்சு? ஒன்றும் வராதே. மீசோ கூட பதினாறாம் தேதி தானே வருதுன்னு போட்டிருக்குது. யார் என்னடா போட்டு விட்டீங்க? ஏடி பிள்ளைகளா, இந்நேரத்தில் எனக்கு ஒன்றும் வராதே, இந்நேரத்தில் பார்சல் வந்துருக்குது. நான் போட்ட ஆர்டர் பூரா பதினாறாம் தேதியில் வரும்னு காட்டுச்சு. இப்போ கூட பார்த்தனே. ஆறு மணி அளவில் சிக்கா கதற இப்போ நீ வந்து இருக்க. ஒம்பது மணி லைவில் நீயும் கதற போகிற. ஏன் ஒம்பது மணி கதறல? என்ன கதற கதற கற்பழிக்க போகிறாரா? கதற கதற கற்பழிச்சதெல்லாம் ஒரு காலம். மூடிக்கிட்டு சும்மா இருக்கங்கிட்டு.
என்னைய கதற விட்டாங்களா?
ஒன்னேவ
அதனால ஒன்பது மணி லைவ்ல உன்னைய கதற விட போறாங்களாம்.
அவன்லாம் நூறு பொம்பளைய கதற விட்டவர். போ, என்னை கதற விட்றீங்க. செல்விமா ஹாய் செல்விமா. சூர்யா சாரி கட்டி காமுச்சு ஒரு வீடியோ போடு. உன் பிறந்த நாள் சாரி ரொம்ப அழகாக கட்டி இருந்த எங்களுக்கு நல்ல டிப்ஸாக இருந்துச்சு. சாரி அடி அடியாங்கடி நீங்கள் வேறு. அந்த சேலை வந்து வாங்கினது முந்நூறுரூவா, அது எட்நூறுரூவாடி ஆஃபரில். அயன் பண்ண கொடுத்தது முந்நூற்றம்பது ரூபாடி. அதையும் திருப்பி நானும் அப்படியே இது பண்ணலான்னு பார்த்தேன், முடியலங்க. சுருட்டி அப்படியே பைக்கில் போட்டு வச்சுருக்கேன். சரி இந்த சர்ப்பில் அப்படியே லேசாக ஒரு முக்கு முக்கி காய போட்டு எங்கள் அம்மா ஊர் இதில் கட்டியிருந்தேன் ஒன்று தெரியுங்களா? அதையும் லேசாக சர்ப்பில், ஏன்னா அந்த சகதியெல்லாம் பட்டுருச்சு திருவிழாங்கிறனால, லேசாக ஒரு முக்கு முக்கி அதை காய போட்டு ரெண்டையும் அயன் பண்ணி கவர் போட்டு கொண்டு வந்து உள்ளே வைப்ப முடியும். ஆனால் அதுக்கெல்லாம் காசு கொடுத்தா நம்ம சொத்து அழிஞ்சு போக முடியும். நான் அந்த டேபிள் வாங்கலாமான்னு பார்க்குறேன்டி. ஏடியே அந்த டேபிளும் அயன் பாக்ஸ் இருந்தால் யாராவது போட்டு விடுங்கடி. நானே போட்டு நானே தங்கனக்குள்ளே இருக்குது டேபிள் போட்டு அழகாக அந்த கிளிப்பு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு நான் போ வெட்டி தள்ளுற வேலையா அந்த கிளிப்பை போட்டு நானே அயன் பண்ணி நானே வச்சுக்கலான் இருக்கேன்டி. ஆனால் அந்த பிள்ளைங்க அதை ஒரு மாதிரி பண்ணுதுகடி. விசேஷம்னா அந்த மாதிரி பண்ணிக்கலாம், சும்மா சும்மாலாம் அயன் பண்ணக்கூடாது. முதலில் தம்பி எந்திரிச்சு நிற்பான், நான் முதல்ல பார்க்க சொல்லு மாமாவுக்கு. பைப்பில் தண்ணியே வரல. பைப்பில் தண்ணியே வரலன்னா கூட ஓசை போட்டு கூட உறிஞ்சி கூட எடுத்துருவேன். இப்போ என்ன உனக்கு பிரச்சனை சொல்லு? தண்ணி வரல தண்ணி வரல. டேய், நம்ம என்னதான் பூமியில் ப வந்து போர் போட்டாலும் அதுவும் ஒரு அளவுக்கு தான்டா தண்ணி வரும். கீழே போயிருச்சுன்னா தண்ணி வராதுடா, விடு. அவரும் ஆடாததெல்லாம் ஆட்டி முடிச்சு வந்துட்டாரு. தண்ணி வரலன்னா என்ன வாழ்றது? நான் தானே வாழ போகிறேன். தண்ணி வந்தாலும் வராட்டினாலும் மான்வேட்டை ஆடுனாலும் ஆடாட்டினாலும் எல்லாம் அனுசரித்து வாழ்ந்ததே ஆகணும். எல்லாத்துக்கும் ஒத்து போய் தானே இருக்கேன். முகரைய பாருங்க. அக்கா நாளைக்கே ஆரியன் பிறந்த நாள். சென் ஐயாவா நீங்கள் ஆயாவா? ஆ வாயா வாங்கய்யா. எப்பா அதுக்குள்ளே போயிடுவா கக்கூசுக்குள்ளே. நின்றுன்னு தான் நான் சொன்னேன். ஆ ஆயாவா நீங்கள்?
எப்பா ஓடிபி வருமாப்பா?
ஓடிபியா? இருங்கய்யா வரேன். எங்கே வந்துச்சு? ஒன்றுமே காணாமையா,
வரலையா?
இன்னும் வரலையே. ஒருவேளை வேற யாரும் போட்டு விட்டாங்களா ஆர்டரு?
வந்திருக்குமா பாருப்பா.
இந்த வரேன் தம்பி. ஐம்பத்தேழு எண்பத்தி மூணு எண்பத்தி மூணு.
ஐம்பத்தேழு எண்பத்தி மூணு ஐம்பத்தேழு எண்பத்தி மூணு.
வணக்கம் அக்கா, என்ன சாப்பாடு? எனக்கு ஆய் வருது. தன்
இன்னொன்று வருமா?
இருங்க வரேன் இருங்க வரேன். எங்கே வாங்கிட்டீங்களா? இன்னொன்று வருமா? இங்கே கொடுத்துட்டு போயிட்டாரா ரெண்டையுமே?
ம்,
போதும் போதும் கொண்டாங்க.
என்ன போட்ட?
என்ன போடுறேன்னு எனக்கு இது நான் போட்ட பதினாறாம் தேதி தானே வரும். இருங்கடா, என்னமோ பார்சல் வந்திருக்குடா, உங்களுக்கு முன்னாடியே பிரிச்சிடறேன்டா. இது நான் போட்டு நான் போட்டதா யாரும் போட்டதா நம்ம சொல்லு, உண்மையாக சொல்லிடுவேன், பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன். உடனே சொல்லிடுவாங்க நீ தாண்டி போட்டிருப்பேன். ஆமாடா நான் தாண்டா போட்டது. என்னடா பஞ்சு மிட்டாய் மாதிரி இருக்குது. ஐயய்யா, இரநூறுவாய்க்கெல்லாம் போட்டால் அப்படி தாண்டா இருக்கும். பதினாறுல காமிச்சிச்சா, அது கூட வந்துருச்சா? இங்கே இருங்கடா. டேய் என்னடா எக்ஸல்னு போட்டால் இத்தச்சோடு இருக்குது, திலிப்பா போட்டுக்கிற மாதிரி. மீசோவில் போட்டேன்டா. ஐயோ இதை போட்டுக்கிட்டு போனா அவ்வளோதானே, பெருசாக இருக்குதே. எவ்வளோங்கிறீங்க? நூற்றி இருபது ரூபா, இரநூத்தி பத்து ரூபா இப்படி தான் வாங்குவேன். அதுக்கு மேலே நான் வாங்க மாட்டேன். அம்மா செஞ்சு சட்டை பெருசாக இருக்காப்பா.
உன் நைட்டியை கட்டிட்டு போட்டு மாட்டி உட்காந்து காட்டு.
ஐயா டவுசர் அது.
டவுசரா?
ஆமாம். ஏ இது பெருசாக இருக்கே. ஐயோ நான் தான் அவசரத்தில் சைஸ் வந்து எக்ஸல்னு போட்டேன். ஆத்தாடி இது என்ன பண்ணுறது? இந்த டவுசர் லாங் பேண்ட்டு தான், லாங் பேண்ட்டு தான்.
குடு, இடம் கரெக்டாக இருக்கான்னு போட்டு பார்ப்போம்.
ஏய் பொம்பளைங்க போடுறத போட்டுக்கிட்டு சி. எப்பா இது பெருசுப்பா. ஐயோ எப்படி மாத்துறதுன்னு தெரியலையே.
ம்,
அடியே பிள்ளைய அது மீசோட எப்படி மாத்துறது? என்னடி அக்கா ஆர்டர் போட்டு விட்டேன். இரு இரு, அடுத்த பார்சல் வந்து அந்த தம்பி வருவேன். வந்தோன்னே ஐயோ சைஸ் நான் தான் தெரியும். அப்பையும் பார்த்தேன் என்னடா எம்மு எக்ஸு, எனக்கு எம்முன்னு நினைக்கிறேன். ஆமாம் நான் கூட டவுசர் எம்மு தான் போட்டேன், தேவையில்லாமல் எக்ஸல்னு போட்டேன். ஐயோ பெருசாக இருக்கு,
அப்பா இட்லி ஆஃப் பண்ணிடவா? வெந்துருச்சு.
ஆஃப் பண்ணிட்டு எடு. நான் போட்டா தாண்டி, நான் போட்டா தாண்டி. ஏ இது பெரிய சைஸுடி. அந்த அண்ணன் போயிடுச்சா?
கரெக்டாக இருக்கு.
இரு இரு அந்த நம்பரை கேட்போம். கேட்டு அண்ணே இது எப்படி கேன்சல் பண்ணுறதுன்னு கேன்சல் பண்ணி விடனே. என் சைஸு எம் சைஸ் தானேன்னு சொல்லுவோம். இரநூறுவாய்க்கெல்லாம் தேடுனா எப்படி கிடைக்கும்? அப்புறம் அப்படி தான் கிடைக்கும். கிளு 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 கிளுன்னு. இது கூட நல்லா இருக்கு பச்சை. இது ரெண்டும் போட்டேன். அட ட்ரெஸ்ஸே இல்லைடா, நைட் ட்ரெஸ்ஸு, அதனால சரின்ட்டு போட்டேன். இது கூட கொஞ்சம் ஓரளவு நல்லா இருக்குது. இது நல்லா இருக்கா? பிளாக்ல போட்டிருந்தேன். இந்த இது கூட கரெக்டாக இருக்குது. மடித்து தைங்க நான் கூட தச்சு கொடுத்துருவார் டைலர் அண்ணே. இதுவும் இரநூத்தி பத்து ரூபா தான். ஓகேவா? அப்புறம் வந்து இது டீஷர்ட்டு. இந்த சைஸ் கரெக்டாக இருக்குது. இது என்ன சைஸா? எக்ஸல். இது எக்ஸல் தான் போட்டிருக்கேன். இது கூட லூஸாக கரெக்டாக இருக்கா? நல்லா இருக்கா? ம் இதே இதை தான் இது போட்டிருக்கேன். இது மட்டும் தான்டா ரொம்ப பெருசாக போச்சு. என் தங்கச்சிக்கு அனுப்பிச்சி விட்ருவோமா பேசாமல்? அவள் போட்டால் கூட கரெக்டாக இருக்கும். எதுக்கு வேஸ்ட்டாக போய் ரிட்டர்ன் பண்ணிட்டேன். அவள் சைஸுக்கு அது கரெக்டாக இருக்கும். கிச்சன் இந்த அப்போ எனக்கு எம் சைஸ் தான் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், இது ரொம்ப பெருசாக இருக்கே. ஐயோ, இது எப்படி கேன்சல் பண்ணுறது? ஆனால் துணி நல்லா இருக்குடா. பிள்ளைகளா இந்தாருங்க, மீஷோவில் போட்டிருந்தேன்டி. இரநூத்தி சில்லறன்னு நினைக்கிறேன்டி. இது பனியன் ரொம்ப பெருசுடி. சரியா? கொஞ்சம் மடக்கி அடிச்சுக்கலாமாடி பேசாமல் டைலர்கிட்ட? டைலர் அன்னைக்கிட்ட போய் அண்ணன் இதை கொஞ்சம் மடக்கி அடிச்சு கொடுனேன்னா மடக்கி அடிச்சு கொடுத்துருவாரா? கரெக்டாக டைலர் தைக்கிற பிள்ளைய சொல்லுங்கள். எதுக்கு போய் ரிட்டர்ன் நம்ம கதையை போட்டுக்கிட்டு பிடிச்சி அடிச்சு கொடுங்கன்னா அடிச்சு கொடுத்துருவாரு. இந்த நம்ம டைலர்காரங்க. இந்த எங்கேயா போனால் வந்தால் போட்டுக்கிறதுக்கு ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கோமா கொஞ்சம். அடுத்த வாட்டி கூட கொஞ்சம் இப்போ இதாக போட்டுக்கலாம். நல்லா இருக்குது கலர். இந்தா பாக்கெட்லாம் இருக்குது, ஒரு சைடு பாக்கெட்டு சாஃப்டாக இருக்குடி, ரொம்ப மே இதாக நைஸாக. சரியா? இங்கே இடுப்பு அந்த அன்னைக்கிட்ட கொடுத்தா லைட்டாக மடிச்சு கொடுத்தா மடிச்ச ம மடிச்சு இந்த இது ஓவர்லாக் போட்டு அடிச்சு கொடுத்துருவாரு. ரைட் விடு ரைட். ஆனால் இது பஞ்சு மிட்டாய் கலராக இருக்குது. அதில் பார்க்கும்போது நல்லா இருந்துச்சுடி. இதேடி பஞ்சு மிட்டாய் கலர் மாதிரி இருக்குது. அண்ணே கொஞ்சம் வெட்டி தச்சு கொடுனேன்னா கூட ஒரு இதை வெட்டி தச்சு கொடுத்துருவாரு. இந்த இந்த அளவுக்கு வெட்டிட்டாருன்னா போதும். அப்போ நமக்கு எம்மு தான். என் சைஸ் என்னடி வரும்? எம்மு தான் எனக்கு எடுத்து கொடுத்தாங்க பெங்களூருக்காக்கா. இது நல்லா இருக்குதா? பட்டிக்காடு மாதிரியே இல்லை. சரி, மூணு ட்ரெஸ் போட்டேன்டி. இதெல்லாம் ரேட்டு இரநூறு இரநூத்தி பத்து அந்த மாதிரி தான் ரேட்டு. சரியா? அப்பா அக்கா நீ எங்கே கமாண்ட படி, நீ லைவு எதுக்கு வர்றன்னு தெரியல. இந்தா வந்துட்டேன்டி. வா. ஐயா ஐயோ ஐயோ ஐயோ. அக்கா நான் என்ன சொன்னேன், நாளைக்கு ஆரியன் பிறந்த நாள், நீ சின்ன பாட்டியா? ஆரியன் பிறந்த நாளைக்கு என்ன பரிசு வாங்கி கொடுப்பேன்னு கேட்டேன். இந்த ட்ரெஸ்ஸு ஆச்சும் வாங்கி கொடு அக்கா.
அவனுக்கா நம்மளாம் வாங்கி கொடுத்தா அவங்க வாங்கிக்க மாட்டாங்கடி. எதுக்குடி தேவையில்லாமல் தாத்தாவாக வாங்கி கொடுக்குறத வாங்கி கொடுத்து பிறந்த நாளைக்கே வான்னு கூப்பிட மாட்டேங்கிறாங்க. நம்ம போய் வாங்கி கொடுத்து ட்ரெஸ்ஸில் செய்வனை வச்சுட்டேன்ருவாங்க. நம்ம வாங்கி கொடுத்து கெட்டவனு பேர் எடுக்கிறத விட வாங்கி கொடுக்காம போயிடுவோம். உங்கள் அண்ணனுக்கு பிறந்த நாள் வருதுல்ல, எனக்கு என்ன ஆசையாக தோணுதோ நான் ஒன்று சொல்லமா, அவங்க விஷயத்த அவங்க பார்த்துக்குவாங்க, அவங்க விஷயத்த அவர் பார்த்துக்குவார். அவருக்கு உங்கள் அண்ணனுக்கு என்ன வாங்கி கொடுக்கணும், ட்ரெஸ்ஸா என்ன வேணும் ஏது வேணும்னு நான் சஸ்பென்ஸாக அவருக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட்டு, அவர் தான் என் பர்த்டேக்கு எந்த கிஃப்ட்டுமே பண்ணலை, அதனால் நான் அவருக்கு வந்து பர்த்டேக்கு கிஃப்ட்டு பண்ணுவோன்னு எனக்கு ஒரு ஆசை. பார்ப்போம், இருங்க, ஏன் கவலைப்படுறீங்க? என் ஆசையெல்லாம் வந்து நான் அவருக்கு செஞ்சுக்கிறேன். அக்கா இந்த சித்தம் மடக்கி எல்லாம் அடிக்காத, கட் பண்ணி டச்சு அப்போ தச்சா தான் கரெக்டாக இருக்கும், மடக்கி அடித்தா ஒரு மாதிரி. ஆ ரைட்டு பிள்ளை ரைட்டு பிள்ளை அப்படி சொல்லுங்கடி. நான் என்னடி எனக்கு இந்த அதுடி இந்த எக்ஸ் எம்மு எக்ஸ் இந்த மாதிரி போட்டிருக்காடி. அது எங்கடி ஒவ்வொரு ட்ரெஸ்ஸு எக்ஸல் வருது. நான் வந்து எக்ஸல் தாண்டி போடுவேன், இது எக்ஸல் தாண்டி போட்டேன், ஆனால் பெருசாக இருக்கேடி. அப்போ எனக்கு எம்மு போட்டால் கரெக்டாக இருக்குமாடி பிள்ளைகளா? இந்த எக்ஸல்னு வந்துருக்கு பாருங்க, அப்போ எம்மு, அப்போ என் சைஸ் எம்மில் கரெக்டாக இருக்கும். பேண்டிஸ் போட்டிருக்கேன்டி ஒரு ஆறு ஜட்டி நூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபாடி. ஆறு ஜட்டி அந்த பிஓஓ எம்னு ஒரு பிராண்டு நான் கூட இப்போ போட்டிருக்கேனே, டை அண்ட் டை கலர் மாதிரி நீ கூட லைவ்ல காமிச்சு தெரியுமா? சும்மாவே சொல்கிறேன், நல்லா இருக்குது ஜட்டி. எனக்கு அல்லாவா கரெக்டாக சூப்பராக இருக்குது. அதில் ஒரு ஆறு ஜட்டி போட்டிருக்கேன். இன்னொன்று பட்டை, நான் பட்டையாக தான் போடுவேன், லேசு வச்சு போட மாட்டேன், கொஞ்சம் நல்லா இப்படி பட்டையாக இருக்கணும், அந்த மாதிரி தான் போட்டிருக்கேன். அங்கிட்ட ஒரு ஆறு ஜட்டி, இங்கிட்ட ஒரு மூணு ஒம்பது ஜட்டி போட்டிருக்கேன் டி. எனக்கு என்ன வேலைங்கிறீங்க? சும்மா இருக்கும்போது அதை பூரா நோண்டுறதே வேலை. நைட்டி ட்ரெஸ் போடுங்க அக்கா இப்போவே. நைட் ட்ரெஸ்ஸா? அது பெருசாக இருக்குடியா. ரெண்டா தலை பூரா என்ன வச்சுருக்கேன், வெந்தயம் ஊற போகிற முடியும், ஞாபகப்படுத்துங்கடி. மீஷோ ஒரு மாதிரி அளவு காட்டும், மந்த்ரால அளவு காட்டும், அதை தான் சொல்கிறேன் நான். மீஷோ ஒரு அளவு, அதே மாதிரி ஃப்ளிப்கார்ட் ஒரு அளவு காட்டுது. எனக்கு அளவு தெரியாமல் போட்டு விட்டேன் பாருங்க. இந்த மெர்சி மதை இது பண்ணது இன்னும் தைக்கலை, நாளைக்கு எல்லாம் கூட டைலர் கடையில் கொடுத்துட்டு வந்துடுறேன். ஆமாம் அக்கா, அம்மா போட்டால் தான் கரெக்டாக இருக்கும், உங்களுக்கு எல்லாம் போடுங்க, எம் போடுங்க. ஆ எம்மு தான் கரெக்டாக சொல்கிறேன், அதான்டி இனி எம்மு போடுறேன். ஆனால் இந்த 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 ட்ரெஸ்ஸுடி மீஷோவில் இருக்குடி பிள்ளைகளா, சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. ரொம்ப துணி வந்து இந்த சில்க் காட்டன் மாதிரி தான். சில்க் காட்டன்னா இதில் வந்து பாலிஸ்டர் கிடையாது, நான் அதையும் சொல்லிக்கிறேன், இது வந்து பாலிஸ்டர் கிடையாது. நம்ம எப்படி சொல்லுவோம் அப்படி, இந்த கொசுவில் வரும்ல, குழந்தைங்களோட கொசுவில் ஒரு மாதிரி சாப்பிட்டா அந்த மாதிரி இருக்குடி. இது ஒரு மாடல் ரி, சரியா? கம்மி தாண்டி ரேட்டு, சரியா? இருங்க, இப்பயே கூட நான் பார்த்துட்டு வந்து சொல்கிறேன், இருங்க ஒரு நிமிஷம். இல்லை அந்த பிங்க் கலர் வந்து இரநூத்தி முப்பத்தி அஞ்சு, சரியா? அதில் வந்து லைட் பிங்காக இருக்குது, அதில் டார்க் பிங்காக இருக்குது, ஆனால் லூஸ் மாதிரி இருக்குது, சரியா? இது வந்து இரநூத்தி முப்பத்தி அஞ்சு, இது ரெண்டும் சேர்த்து முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, ரெண்டு செட்டு. இந்த கலரும் இந்த கலரும் சேர்த்து நானூறுரூவா, இரநூறு இரநூறுவா. இதுக்கு மேலே கம்மியாக கேட்டால் என்னை அடிப்பாங்க மீசாவில். அதனால் இதை போய் ஆல்ட்ரேஷன் பண்ண எப்படி ஐம்பது ஐம்பது ரூபா கேட்பேன். சரி விட, அவன்கிட்ட சொல்லிட்டோம்னா அந்த அண்ணன் அளவு எடுத்து எனக்கு தச்சு கொடுத்துரும். எல்லாத்தையும் கொண்டே நாளைக்கு கொடுத்துட்டு வந்துடுறேன். ஓகே, இனிமேல் எம் சைஸ் போகிறேன். அக்கா ஐர மீன் குழம்பு வச்சிங்களா? ஐர மீன் குழம்பு வச்சேனா வைக்கலையா? அதை நீங்கள் தான் சொல்லணும், கண்டுபிடிங்க பாப்பா. மதியம் சூர்யா இந்த மாதிரி நான் என்ன சொல்கிறேன் தெரியுமா, இதெல்லாம் பொம்பளை பிள்ளைங்க இருக்கிற லைவ், அதனால் இந்த வந்து தேவையில்லாமல் பேசக்கூடாது. சூர்யா ஒரு ட்ரெஸ் மட்டும் போட்டு காமி, லூஸாக இருந்தாலும் பரவாயில்ல. சரி, இவ்வளோ தானே உங்களுக்கு ஆசை. போட்டு வந்துட வெயிட் பண்ணுறீங்களா? இந்த பிளாக் அண்ட் பிளாக் போட்டு வந்துடவா? வெட்டி மறுபடியும் இது எக்ஸல் கரெக்டாக தான், இது கரெக்டாக தானே இருக்குது.
இது கரெக்டாக
ஆனால் அந்த பிங்க் வந்து லூஸாக இருக்கே. ம்
இதை போட்டு பாருங்க.
பிள்ளைங்களா இது கரெக்டாக இருக்குடி. வெட்டவும் வேணாம் தைக்கவும் வேணாம்டி. இங்கே பார்த்துக்கோங்க சரியா? இது இது ரெண்டு செட்டு சேர்த்து அளவு முந்நூறுரூவா, முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஏன்னா நான் நிறைய ஆர்டர் போடுறதுனால எனக்கு ஆஃபர் கொடுப்பாங்க. எப்படி இருக்கு? ஓகேவா? நான் கூட வெட்டணுமாக்கும் தைக்கணுமாக்கும் நினச்சேன். இந்த பேண்ட்டெல்லாம் பாருங்க, பாக்கெட்டை காணாம்டி. ஏய் இருக்குடி. இந்த குற்றாலம் போனால் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு சாஃப்டாக போடணும். அதை விட இந்த சுடிதாரு அது இது எல்லாம் போடுற ட்ரெஸ்ஸே போட்டு போட்டு போர் அடிக்குது போயிடலாம். ஏய் யாராவது ஐநூறுரூவாயிரம் காசு போட்டுருங்க. இந்த மீசோவில் ஆர்டர் போடுவாங்க. ஏ இந்த பஞ்சு மிட்டாய் கலர் எனக்கு பிடிக்கலடி, இந்த கலர் நான் போடவே மாட்டேன்டி. என் தங்கச்சி கொடுத்துருவோமாடி, அவள் உடம்புக்கு பத்து மாட்டேன்டி. இங்கே பாருங்கடி எப்படி இருக்குன்னு. ஐயோ லூஸ் மாதிரி இருக்குடி. இதை போட்டோம்னா சிரிச்சிருவீங்கடி. இது என்ன நல்லாவா இருக்குது உங்களுக்கு? வேணாம், இதை வந்து ரிட்டர்ன் பண்ணிடுவோம். ஓகேவா? நல்லா இருக்கா? இந்த பாருங்க, இந்த இந்த டிசைனுக்கு தான் இந்த இது இந்த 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 டிசைன் இப்படி தெரியணும். இது கொஞ்சம் இப்படி இருக்கும்போது லைட்டாக வேணா சும்மா அப்படி இது பண்ணோம்னா இது வந்து கரெக்டாக அந்த இந்த இதுக்கு எடுத்துக்கு எடுத்து மேட்சாக இருக்கும். நல்லா இருக்கா? அளவு பேண்டெல்லாம் அளவு கரெக்டாக இருக்குடி. மாசி மாசம் ஆளான பொண்ணு. இப்போ ட்ரெஸ்ஸு அவுத்து நீங்கள் டீச்சரோ இல்லாமல் வீடியோ போட்டால் கூட நாங்கள்லாம் சந்தோஷமாக தான் போடுவோமா? டீஷர்ட்டே இல்லாமல். ம் சரி, சந்தோஷம். ஆயிரம் ரூபா பணம்னாலும் என்னடா போட்டுருக்க? யாராவது இந்த நைட் ட்ரெஸ் வாங்கணும், இன்னும் ஒரு நாலு ட்ரெஸ் இந்த இந்த மாதிரியே வேறு வேறு கலர். இன்னைக்கு கூட ரெண்டு மூணு ட்ரெஸ் ஆர்டர் போட்டேன். அதனால் வந்து யாராவது இருந்தீங்கன்னா போட்டுவிட்டீங்கன்னா அக்கா ஹாப்பியாக, சரியாடி ஹாப்பியாக வந்து இவ்வளோ பெரிய பேண்டாடி, இவ்வளோ பெரிய அளவுலையாடி, அண்ணே துணி கண்ணாடி மாதிரி தெரியுதுடி. இங்கே பாருங்கடி, நான் உள்ளே போட்டிருக்க ப்ராவோட அளவு கூட தெரியுது பாருங்கடி. அத்தாடி உள்ளே போட்டுக்கிறது கருப்பு கலர் தாடி தெரியுதா?
ஆனால் இதெல்லாம் போட்டுட்டு குளிச்சேன்னா உடனே திட்டுமே. ரொம்ப லேசாக இருக்குது. உள்ளே இருக்க தொட கடை இதெல்லாம் அப்படியே தெரியுது. குளித்தோம் நல்லா அப்படியே சிலுக்கு குளித்த மாதிரி இருக்கும். அந்த என்னமோ ஒரு படத்தில் அடி அருவியில் குளிக்கும்போது ஒரு பாட்டு வருமே, என்னடி பாட்டு, என்னமோ ஒரு பாட்டு ஒன்று ஒரு மறந்துட்டேன். இன்னும் குளிச்சுட்டு இது போட்டோன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். கை கையை எல்லாம் கரெக்டாக இருக்குது. சரியா அக்கா? காட்டன் ட்ரெஸ்ஸு வாங்கி யூஸ் பண்ணுங்க அக்கா. இந்த நைட் ட்ரெஸ்ஸில் ரொம்ப சூடாக இருக்கும். ஏன் இது வந்து சூடாக இருக்கிறதுக்கு வேறு வாய்ப்பு இல்லடி பிள்ளைகளா. இது மழை காலத்துக்காக குற்றாலத்தில் குளிக்க போனால் போட்டுக்கணும் அப்படிங்கிறதுக்காக போட்டிருக்கேன். சரியா? நாளைக்கு போய் என்ன பண்ணுறேன்னா லேசாக நீங்கள் சொன்ன மாதிரி அது மடக்கி அடி அடித்தாலும் சரி, இல்லை வெட்டி விட்டு தைச்சாலும் சரி, அப்படியே லேசாக இந்த எழுத்து இந்த எழுத்து தெரியணும் எனக்கு. இந்த எழுத்து தான் காசே. இதில் என்னடி போட்டிருக்கு? டெத்து ரிப்பு நாசமாக போக விளங்காமல் போக விடியாமல் போகணும்னு எதுவும் போட்டிருக்காடி? என்னடி போட்டிருக்கு இதில் எழுத்து படிச்சு சொல்லுங்கடி. பிளாக்குன்னு போட்டிருக்கா, என்ன போட்டிருக்கு படிங்க. நீங்கள் எனக்கு அக்கா கிடையாது ஆண்டி. விளக்கமாறுடு விளக்கமாற. ஹாய் சூர்யா அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். ஏ போல மஞ்சு, இந்த ட்ரெஸ் உனக்கு அளவு கரெக்டாக இருக்குமாடி? உடம்பு பாருடி, உனக்கு அப்படியே போட்டு விட்றேன். நாளைக்கு கொரியர் இந்த என் தங்கச்சிக்கு விஸ்பர் எடுத்து வச்சுருக்கேன். பாவம் அவள் போட்டால் ரொம்ப காட்டுதா, ரேட்டு ஜாஸ்தியா, அதனால நானே எடுத்து வச்சுருக்கேன். நாளைக்கு எல்லாம் பேக் பண்ணி லிப்ஸ்டிக்கு அவளுக்கு என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன் பாருங்க. என் தங்கச்சினா எனக்கு இந்த லிப்ஸ்டிக்கெல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல, எதுக்கு நான் போட்டு அவனாவது டெய்லி ஆஃபீஸ்க்கு வேலைக்கு போகிறவ. இதை போட்டு இது என்னடா சாக்கு போயின்னு பார்க்குறீங்களா? இதை போட்டு டேப் போட்டு சுற்றி அட்ரஸ் அதில் ஒட்டி அப்படியே அடிக்கிடுவேன். இந்த இதெல்லாமே எனக்கு எனக்கு ஒருத்தவங்க போட்டு விட்டாங்க. சரி நான் யூஸ் பண்ணுறது இல்லை. அந்த பென்சில் மாதிரி ரெட் கலர் கொடுத்தேன், அது இருக்கா இல்லையாடி? இருந்தா இதெல்லாம் பிராண்டடியா, நான் யூஸ் பண்ணவே மாட்டேன்டா. இதெல்லாம் பிராண்டடு. இந்த போட்டுருக்கு பாருங்க பிராண்டட். சுகர் சுகரா சூப்பர் அந்த மாதிரி. இது இது வந்து கொஞ்சம் க இது இது நெத்தியில் குங்குமம் மாதிரி நான் வச்சு காலி பண்ணிவிட்டேன், அவள் காலி பண்ணிடுவா. இது வந்து நான் போடுற ரெனி தான். இது எனக்கு கிஃப்ட் வந்தது. இதெல்லாம் இருக்குது. என்னென்னா இப்படி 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 வச்சுக்கிட்டான்னா அவன் கொஞ்சம் முடிஞ்சிச்சு போட்டு விடுவான். இந்த இதுவும் வந்து இதுதான் பிராண்டடாக வாங்கினதான். இதுவும் யாரோ எனக்கு போட்டு விட்டாங்கன்னு நினைக்கிறேன். நான் போட்டால் ஒரே பிங்க் கலர் தான் போடுவேன் பாருங்க. இது இது எல்லாம் வச்சுருக்கேன். சரி அவள் ஏதாவது போட்டுக்கிட்டோம். ஆமாம், அந்த பாக்ஸில் வேறு ஒரு பாக்ஸ் நிறையா கிடக்குது. நம்ம இந்த அம்மா அனுப்பி விட்டது அலெக்சாண்ட்ரியா அம்மா இருந்தால் விஸ்பர் அவளுக்காக. அவள் போட்டால் ரேட்டு ஜாஸ்தி, ஆனால் சூப்பராக இருக்கியா, செம்மையாக இருக்குது. இப்போ அவளுக்காக தான் நான் மூணு வச்சுருக்கேன், அவளுக்கு ரெண்டு. அடுத்த மாதம் ரெண்டை போட்டு கொடுத்து அனுப்பிடுவேன் என் என் மயனுக்கு, என் தங்கச்சி மயனுக்கு. இதுக்கு பேர் என்னடா? டாமஞ்சேரியா? இதுக்கு பேர் தானே டாமஞ்சேரியா? டாமஞ்சேரி ஓடுதா? அவன் வந்து கேட்டானா, அம்மா பெரியமாட்ட சொல்லி எனக்கு டா இந்த மாதிரி த்ரீ டி மாதிரி பேட் வாங்கி கொடுமான்னு. மூணு வாங்கினேன், அவனுக்கு கோகுல்கிட்ட கொடுத்து விட்டேன். எப்படியா அதை தொலைச்சிட்டு வருவேன். அதனால இன்னொன்று அவனுக்கு எடுத்து வச்சிருக்கேன். அவனுக்கு வந்து டாமஞ்சேரி. அப்புறம் வந்து இந்த இது இந்த இப்படி போட்டுருங்க. இது எங்கே கிடைக்குதுன்னா இந்தியன் ஸ்டோரில் கிடைக்குது. எவ்வளோ உங்களுக்கு கேட்டீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபா. ஆனால் வந்து எம்ஆர்பி வந்து எண்பது ரூபா, ஆஃபரில் வந்து எண்பது ரூபா. அதனால் மூணு பேர் அன்றைக்கி கூட்டம் அப்படி பிள்ளைகளா, அதனால் நான் வாங்கலை. இல்லைன்னா இன்னும் ரெண்டு கூட வாங்கிட்டு இருக்கேன். சரியா? இன்னும் என்னென்ன இருக்குன்னு பார்க்கணும். அதுதான் அவ இதை ப இந்த ட்ரெஸ் அளவு கரெக்டாக இருக்குமா கேட்டால் அப்படியே மடிச்சு கூட இதில் வச்சுட்டு அனுப்பி விட்ருவேன். ஒரே கொரியராக முடிஞ்சிடும். ஒரு சாக்கு போய் போட்டு அனுப்பி விட்ருவோம். ஆனால் உண்மையை சொல்கிறேன், இந்த உடை நல்லா இல்லை, வயசுக்கு தகுந்த உடை போடு. என்ன போய் க க கழுத க காதில் வந்து கண்டட்டி போட்டுக்கிட்டு ஒரு சேலையை கட்டுக்கிட்டு கம்பை ஊனிக்கிட்டு டொக்கு டொக்கு டொக்குன்னு வெத்தலாக்கு வேணா போட்டு அடிக்கட்டுமா? என்னடா எனக்கு வயசாச்சு, இருபத்தேழு வயசு முடிஞ்சு இருபத்தெட்டு வயசு இப்போ தான் கேக் வெட்டியிருக்கேன் முந்தா நாள். நோக்காடு வந்து கொண்டுட்டு போக, உன்னை கால்ரா வந்து கொண்டுகிட்டு போவேன். நான் இதுவரை எங்கள் வீடியோஸு நிறைய பார்ப்பேன், ஆனால் ஒரு நாள் கூட உங்ககிட்ட பேசியதில்லை. யார் தான் என்கிட்ட பேசுனீங்க? யாருமே பேசல. இன்னைக்கு மான்வேட்டை முடிஞ்சுச்சா? நான் ஒன்று சொல்லவா, இனிமேலும் உட்காந்துக்கிட்டு மான்வேட்டா மண்ணாங்கட்டி விட இனிமே பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் தெரிஞ்சும் தெரியாமல் இருந்துக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேறதுக்கு என்ன வழி? பிஸ்னஸ் வந்து அடுத்து வந்து இவர்கிட்ட நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், எப்பா ஒரு கன்சல்டிங்க்கு நான் ஏதாவது ஒன்று ரெடி பண்ணி தரேன், நீ வைப்பா உட்காருப்பானா முடியவே முடியாதுங்கிறாரு. பிஸ்னஸ் பண்ணணும், சம்பாதிக்கணும், வாழ்க்கையில் முன்னேறணும். ஏன் அப்படின்னா நல்லா சரக்கடிச்சது, நல்லா சாப்பிட்டது, நல்லா ஆடி பாடி எல்லாம் பண்ணதெல்லாம் எங்களுக்கு ஒன்று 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 ஒன்றா அவ்வளோதான் ஓஞ்சிருச்சு. நீ வயசு இல்லை, அவருக்கும் போய்கிட்டு இருக்கு, எனக்கும் போய்கிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது இனிமேல் நாலு காசு சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழியோ அதை மட்டும் பார்த்துட்டு போகணும். சரியா? அப்படியா? பரவாயில்லையா? சூர்யா அண்ணாவை கூட்டிட்டு அந்தமான் போயிட்டு வா. ஃப்ளைட்டில் அதுக்கு பாஸ்போர்ட் தேவைப்படாது. அண்ணா ஃப்ளைட்டில் போனது இல்லை, கூட்டிகிட்டு போ. ஏய், அந்தமானுக்கு ஃப்ளைட்டு வந்து பாஸ்போர்ட்டு தேவையில்லைன்னு சொல்கிறது நீங்கள் தான். நிஜமாலுமே அந்தமானுக்கு வந்து உங்களுக்கு ஃப்ளைட்டு இல்லையா? ஊர்னா சொல்லுங்கள், அட நான் அடுத்த மாதமே கிளம்பிடுறோம். பாஸ்போர்ட் இல்லாத வெளிநாடு எந்த ஊரியா? ஏன்னா பாஸ்போர்ட் எனக்கு இருக்குது, அவருக்கு கிடையாது. சரியா? நீங்கள் சொல்லுங்கள், சும்மா கூட ஒரு நாலு நாள் போய் சுற்றி பார்த்துட்டு வருவோம். அக்கா உங்கள் பற்றி யாரையும் தப்பாக பேச விடாதீங்க, பேசுனா பிளாக் பண்ணி விடுங்க. அதுதான் ஏன் பண்ணிக்கிட்டு இருக்கையா? சூர்யா இரவு வணக்கம். உமா அக்கா ஈரோடு. வாங்க வாங்க உமா அக்கா. அக்கா உங்களை பற்றி யார் படித்தாச்சு. பதினெட்டு வயசு தான்னு நினைத்தேன். இல்லை, பதிமூணு வயசு, இன்னும் வயசுக்கே வரல. அந்தமானுக்கு ஆதார் கார்டு மட்டும் போதும். எப்பா கரெக்டாக போடுங்கப்பா. நீங்கள் உண்மையாக சொல்கிறீங்களா பொய் சொல்கிறீங்களான்னு தெரில. நான் மெர்சிமாவை கேட்டுக்கிறேன். சரியா? ஏன்னா அந்த போகணுன்னா முன்கூட்டியே ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி டிக்கெட் புக் பண்ணால் தான் கொஞ்சம் கம்மியாக வரும். சரியா? இப்போ உடனே புக் பண்ணி உடனே போனால் கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியாக வரும். நீ நைட்டுக்கு போய் இந்த ட்ரெஸ் எல்லாம் புக் பண்ணிடுறேன். அப்போ இனிமேல் என் சைஸ் போட்டால் எம் போடவாடி? கரெக்டாக இருக்குமாடி? எம்மா போடுறேன் உருங்கடி. என்ன இந்த பனியெல்லாம் கரெக்டாக இருக்குடி. ஏன்னா கொஞ்சம் லூஸாக தாண்டி போடுவேன், எப்பவுமே டைட்டாக போட மாட்டேன். சரியா? தலையில் சொட்டை ஆகி விட்டது. ஆமாடா, என்னடா பண்ணுறது, ஏறிக்கிட்டே போதுடா.
ஐயோ என்னடா அப்படி வேர்க்குது. இதுக்கு தான் சொல்கிறது, கட்டாந்தரையில் படுத்தவளை கூட்டிட்டு வந்து ஏசிக்குள்ளே வச்சு வச்சு தரு எப்படி வேர்க்குதுன்னு சொல்லி. என்ன குடையில் இருந்து நீ ரெண்டு பந்தா? ஆமாம் பந்து, நீ பேட்டை கொண்டு வந்து அடிச்சுட்டு போ. அந்த ரோஸ் டாப் பிளாக் பேண்ட் போடு, பிளாக் டாப்புக்கு ரோஸ் பேண்ட்டு போடு பேபி. ஐயய்ய என்ன காம்பினேஷன் கன்றாவியாக சொல்கிறீங்க, இது எப்படி போட முடியும்? நீங்கள் இந்த மாதிரிலாம் டாப் யூஸ் பண்ணதில்லை. அக்கா போடுறேன் பாருங்க. சூப்பர் ஸ்டாரு யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும். இப்படிதான் ஒரே செகண்டு துணி கடையில் போய் அக்கா என்ன டைலர் ரூமா டைலர் ரூமா ட்ரைலர் ரூமா அதில் போய் போடுங்கம்பாங்க. நான் போட மாட்டேன். ஆமாடா நீங்கள் சொன்ன மாதிரி இது நல்லா தான். ஏன் இந்த கடைசியில் இந்த பணியும் கரெக்டாக தான் இருக்குது, பார்த்தா தான் பெருசாக இருக்குது, போட்டால் சின்னதாக தானே இருக்குது. நல்லா இருக்க. ஏப்பா இவங்க என்ன சொன்னாங்க, இந்த கருப்பு பேண்ட்டுக்கு இதை போடுங்க, அந்த பேண்ட்டுக்கு இந்த டீஷர்ட்டை போடுங்க, ஏன் வேஸ்ட் பண்றீங்கன்னு எனக்கு ஒரு ஐடியா கொடுத்துச்சு.
ஆமா, இது நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
உட்காந்து போட்டு பார்க்குறேன், கடைசி பார்த்தா அது கிளம்பிய வேண்டாம் தான் கிடக்குது. இப்படி போட்டா நல்லா இருக்குது.
ம்.
ஐயோ அப்படியா இருக்குது. கடைசியில் என் தங்கச்சிக்கு ஒன்று கொடுக்க விட மாட்டீங்க. என் தங்கச்சிக்கு ஒன்று கொடுக்கலான்னு நினச்சேன், அவ உருவத்துக்கு இதெல்லாம் பத்தாது. சரியா? சரியா காம்பினேஷன் பண்ணி பார்ப்போம் முடியும் பிள்ளைகளா. சரியா? பரவாயில்லையே பிள்ளைகள, மூளை நல்லா வேலை செய்தடி. சூர்யா உண்மையாவே அந்தமான் போக பாஸ்போர்ட் தேவைப்படாது, செக் பண்ணி பாரு. அந்தமான் இந்தியாக்குள்ளதான் இருக்கு. அந்தமான் இந்தியாக்குள்ள இருக்கா? ஐயையோ அக்கா மேலூர் சிங்கம்மாள் கோவிலுக்கு போயிட்டு வா. அதெல்லாம் நாலு வருஷத்துக்கு முன்னாடி போனடி. திருவிழா இருக்கும், சும்மா J J J J J ஜேன்னு கொண்டாடுவாங்கடி. உனக்கு இருபத்தஞ்சி வயசு தான், உன் மகனுக்கு பதினஞ்சு வயசு. அப்போ உனக்கு பத்து வயசுல கல்யாணம் ஆச்சா? ஆமாடா, பத்து வயசுல கல்யாணம் ஆகி பதினோரு வயசுல புள்ள பத்துட்டேன், அவ்வளோதான். நீங்கள் தான் சூப்பர் ஃபிகரு. ம் சீப்போ சனியனே, உன் மூஞ்ச பார்த்தாலே வாந்தி வருது. வாந்தி வந்தால் நல்லா பத்தியாக இருந்தால் போய் பத்தியை மூந்து வச்சு சாமியை கும்பிடு. ஏன் மூஞ்சி எதுக்கு பார்க்குறேன், என்ன மயிருக்கு பார்க்குறேன்? கரண்ட்டு தான் இருக்குது பிங்க்கு, கரெக்டாக தான் இருக்குது பிங்க்கு, கரெக்டாக தாண்டி பிள்ளைகளா இருக்குது. ஆனால் ஒரு அடி அடித்து போடுவோண்டி, பூரா ஒரு லூஸாக இருக்குது. இரநூறு ஓவாக்கம் அப்படி தாண்டி தருவாங்க. உனக்கு அவுத்து போட்டு தான் பழக்கம், பழக்கமே இல்லை, எப்படி போடுற? கஷ்டமாக இல்லை? ஆமாம் கஷ்டமாக இல்லை, நீ வந்து வேணா போட்டு போ.
அக்கா மெர்சிமா எடுத்து கொடுத்த த கொடுத்த காமிங்க. அந்த இருக்கடி அன்னைக்கு காமிச்சேன், தச்சுட்டு வர்றேன்டி இருங்கடி, அதெல்லாம் ஃபுல்லாக ஆல்ட்ரேஷன் பண்ணணும். அக்கா பாலா மாமாவை பற்றி சொல்லுங்க. பாலா மாமாவை பற்றி நான் ஏன் சொல்லணும்? ஏதா இங்கே நான் ஒன்று சொல்லவா, ஏதாவது யூஸாக இருக்கணும், பேசணும். ஒருத்தவங்கள வேணான்னு சொல்லி ஒதுக்கி போட்டு சும்மா உட்காந்து அவங்களெல்லாம் பேசிகிட்டு இருக்கக்கூடாது. எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. நீ போடு இல்லை அம்மானம்மா கூட இரு, நீ எப்படி இருந்தாலும் கஸ்டமர் உனக்கு இருக்குது. ஆமாடா, கஸ்டமர் கொஞ்சம் கம்மியாக இருக்குடா. கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு மந்திரிச்சு எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வரணும்டா. சூர்யா நீ டபுள் மீனிங்கில் பேசுகிறம்மா, ஒரு ஆணவ கீழ் போட்டு கொடுத்து இருக்கிறார். என்ன போட்டிருக்கீங்கன்னே ஒன்றுமே புரியல. இன்னைக்கு ஓடுகாலி ஓவர் ஆக்டிங் அப்படியா? தெரியலையே. சூர்யா அக்கா கோவப்படாதீங்க. நான் எந்த காலம் பிள்ளைகளா கோவப்பட்டேன்? பொறுமை பெருமை பீத்த பிச்சைக்காரி. இரநூறுவாய்க்கு வாங்குறங்கிறது பெருமை பித்த பிச்சைக்காரியா? ஏய் பிச்சைக்காரி மாதிரி எப்படி காசு இருந்தாலும் இரநூறுவா நூற்றம்பது ரூபாய்க்கு துணி தேடுறேன் பாரு. என்னை கழுவி கழுவி ஊற்றுவாங்க. எப்படிதாக்கா உனக்கு இந்த நூற்றம்பது ரூபாய்க்கு இரநூறுவாய்க்கு துணி கிடைக்கிது, எங்கே தான் வாங்குவேன்னு. அக்கா மூடிக்கிட்டு டை அடிக்கவில்லையா? முடிக்கு டை அடிக்கலையா? அடிப்போம் அடிப்போம். இந்த வெந்தய ஊற போடணும். ஊற போட்டு நாளைக்கு அடைச்சிட்டு நாளைக்கு நல்லா தலை குளிப்போம். கல கல கலகலான்னு குளிச்சு காய விட்டு சூப்பராக நாளைக்கு என்ன ஏதாவது வெளியே போகிற மாதிரி இருந்தால் குளிக்கலாம். இல்லைனா தலையில் எண்ணெய் வைக்கணும், வச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் என் முடி இதாக இருக்கும். இல்லைனா கொட்டிடும் அடிக்கிற வெயிலுக்கு. ஒரு குடும்பத்தை கெடுத்து உன்னால் எப்படி வாழ முடியுது? ஆ இந்த உட்காந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கேல்ல, நீயும் போய் கெடுத்துட்டு வா. நல்லா கணம் காசு எல்லா சுகமாக சுகபோகமான வாழ்க்கையும் வாழலாம். சூர்யா சிக்கா பாய்கிட்ட சொல்லிடு, சுமியை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு. உனக்கு கஷ்டமா இல்லையா? சுமி வேணா வேணா சொல்ல சொல்ல இவர் அங்கே போகிறது. எனக்கு அதை பற்றி தெரியாது, தேவையும் கிடையாது. அதை போய் அங்கே போய் போடுங்க. அக்கா உனக்கு எய்ட்ஸ் இருக்கா? இன்னும் அந்த ஒரு வியாதி வரல, வந்தால் சொல்லி அனுப்புகிறேன். அந்தமான் தலைநகரம் ஏர்போர்ட் இறங்கணும். டூ வெற்றிவேல் இந்தியாக்குள்ளே தான் இருக்குது. அப்படியா? சரியா. ஹாய் சூர்யா, வித்தவுட் இருக்குல்ல ட்ரெஸ் வேகம் சூப்பராக இருக்குது. கீழே டை போடுவியா? கீழே டை போட மாட்டேன், தேன் வேணா போடுவேன். நீ வேணா வந்து. ஆனால் உங்கள்கிட்டலாம் பேசி என்னால் சே இது பண்ணவே முடியலடா. ஒரு டப்பா ஆர்டிஸை நக்கி திங்கணும் போல இருக்குடா. சூர்யா அம்மா அண்ணாவை நல்லா பார்த்துக்கோ, அண்ணா கூட சண்டை போடாதீங்க. சூர்யா அம்மா உங்கள் அண்ணனையா? நான் கூட எங்கள் அம்மா எங்கள் அண்ணனை தான் போடுறீங்களாக்குன்னு பார்த்தேன். அவங்கள்ட்டெல்லாம் பேசி பல மாதம் ஆச்சு. எங்கள் அண்ணனெல்லாம் பிளாக் பண்ணி ரெண்டு மாதம் ஆச்சு. பேசவே மாட்டேன் நான். யூடியூப்பில் வந்த எல்லோரும் பார்க்கத்தான் செய்வாங்க. யூடியூப்பில் என்ன மைத்துக்கு நீ வர்ற, பிளாக் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே. பிச்சைக்கார நாயே, எச்சக்கார நாயே, பரதேசி நாயே, மூத்திர சந்திர பிறந்தவனே, மூடு ஓராமல் பிறந்தவனே, மூளை இல்லாமல் பிறந்தவனே, கொட்டை இல்லாமல் பிறந்தவனே, நீ என்ன மயிருக்குடா என் லைவுக்கு வர்ற? நான் அப்படிதான்டா பேசுவேன். பொத்திக்கிட்டு போடா என் பூனாமவனே, போட.
ஆளப்பாரு. ஹாய் டார்லிங், என்ன பேண்டு போட்டால் நீ பேசாமல் இருக்க? எனக்கு உன்னை பார்த்தாலே மூடு வருது. மூடு வருதா உனக்கு? மூடு வந்தாலும் மூடிக்கிட்டு தான் இருக்கணும். ஒன்றும் இங்கே நடக்காது, புரியுதா? ஆ, ஆளுகளை பாரு, மூடு வருதான் மூடு. அண்ணா ஆத்தா பில்டர் படம் வந்து உட்காந்து இருக்கீங்க மறந்து போய். பில்டரா? நான் பில்டரா? ஹாய் சூர்யா, இலக்கியா எப்படி இருக்காங்க? அதை இலக்கியாட்ட போய் கேளுங்கடா, எதுக்குடா இங்கே வந்து கேட்குறீங்க? உன் கே கோபம் செம்ம அக்கா. ஏ சூர்யா பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க என் பொன் எனக்கு. பொன்னமராவதி சகோதரரே சகோதரியே, இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். ஃபில்டர் போடாமல் வந்துட்டீங்க பாருங்க. ஃபில்டரா? நல்ல வேளை ஜட்டி போடாமல் வந்துட்டீங்களோங்கிற மாதிரி என் காதில் கேட்டுச்சு. மூதேவி போ. இன்னைக்கு அண்ணாவை ரொம்ப அசிங்க அசிங்கமாக லைவில் அந்த அம்மா திட்டியது.